ॐ शरवण भव। ॐ शरवण भव। ॐ शरवण भव।
எத்தனை விதமான நெய்வேத்தியங்கள் முருகப்பெருமானுக்கு நிவேதித்தாலும் சரி, இந்த ஒரு நைவேத்தியம் வைக்காவிட்டால் முருகப்பெருமானுக்கு நாம் செய்த பூஜையும் நிறைவடையாது, நிவேதனமும் நிறைவடையாது. அப்படி என்ன நைவேத்திய பொருள் அது அப்படின்னு தானே கேட்குறீங்க. வேற எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிள், நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அது என்னவென்றால் பஞ்சாமிர்தம். முருகப்பெருமானுக்கு மிக மிக பிடித்த நெய்வேத்தியம் இந்த பஞ்சாமிர்தம். முருகப்பெருமானுக்கு பிடித்த இந்த பஞ்சாமிர்தமானது சித்த மருத்துவத்தில் மனித உடலுக்கு பல வகையான நன்மைகளை செய்யக்கூடியதாக சொல்லப்படக்கூடியது. சிவபெருமானை சொல்வார்கள் அபிஷேக பிரியன் என்று, நாராயணரை அலங்கார பிரியன் என்று சொல்வார்கள். முருகப்பெருமானோ அரோகரா பிரியன். இந்த அரோகரா பிரியனுக்கு மிகவும் பிரியமான நைவேத்தியம் இந்த பஞ்சாமிர்தம். இந்த பஞ்சாமிர்தம் அதாவது பஞ்ச அமிர்தம், பஞ்ச அமிர்தத்தை சேர்த்தியதுதான் இந்த பஞ்சாமிர்தம். இந்த பஞ்சாமிர்தத்தை நாம் முருகப்பெருமானுக்கு நிவேதிக்கும் பொழுது முருகப்பெருமான் மனம் குளிர்ந்து அருள்வார். முருகப்பெருமானுடைய பூஜை எதுவாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுக்கு செய்யக்கூடிய அபிஷேகத்தில் கண்டிப்பாக இந்த பஞ்சாமிர்தம் இடம்பெற வேண்டும். அதே போன்று முருகப்பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய நிவேதனத்திலும் இந்த பஞ்சாமிர்தம் நிச்சயமாக இடம்பெற வேண்டும். அவ்வாறு இருந்தால் மட்டுமே முருகனுக்கு நாம் செய்யக்கூடிய பூஜை நிறைவடையும், முருகப்பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய நிவேதனம் நிறைவடையும். அப்படி நாம் பஞ்சாமிர்தத்தை அந்த பூஜையில் வைக்கவில்லை என்றால் அது முருகனுக்கு செய்த பூஜையாகவே இருக்காது. பஞ்சாமிர்தம் இல்லை, பஞ்சாமிர்தம் இருக்கக்கூடிய இடத்தில் முருகன் இருப்பான் என்ற அர்த்தம். முருகன் எங்கெல்லாம் இருக்கிறானோ அங்கெல்லாம் பஞ்சாமிர்தம் மணக்கும். இது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. முருகன் கோயில் எங்கே போனாலும் சரி, அங்கே கண்டிப்பாக பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்க. அது முருகனுக்கான ஒரு நைவேத்திய பொருள். முருகனுக்கு உரியது பஞ்சாமிர்தம். முருகனுக்காகவே தோன்றியது அந்த பஞ்சாமிர்தம். அப்படிப்பட்ட அந்த பஞ்சாமிர்தத்தை நிச்சயமாக முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். அதுவும் குறிப்பாக முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களான, முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாட்களான இந்த முக்கிய நாட்களில் நிச்சயமாக நைவேத்தியம் செய்ய வேண்டும். வைகாசி விசாகத்தன்றும் நிச்சயம் பஞ்சாமிர்தம் நைவேத்தியம் செய்யுங்கள். வேற எது நைவேத்தியம் வைக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, கொஞ்சம் பஞ்சாமிர்தத்தை நைவேத்தியம் செய்யுங்கள். இல்லை எனக்கு அதுவும் வைக்க முடியல அப்படின்னு சொன்னால் பால் சர்க்கரை சேர்த்து நைவேத்தியம் வைக்கலாம். இருந்தாலும் இந்த பஞ்சாமிர்தத்தை நைவேத்தியம் செய்வது மிக மிக சிறப்பு. இந்த பஞ்சாமிர்தம் என்பது பஞ்ச அமிர்தம் மட்டுமல்ல, ஐந்து வகை அமிர்தம் மட்டும் சேர்ந்த கலவை மட்டுமல்ல, அது மிகப்பெரிய மருந்தும் கூட.
அதனால்தான் முருகப்பெருமானுடைய ஆலயங்களில் இந்த பஞ்சாமிர்தத்தை பிரசாதமாக நமக்கு கொடுக்கின்றார்கள். இந்த பஞ்சாமிர்தமானது நம்முடைய உடலில் ஒரு சமநிலையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மருந்து பொருள். அதனால் நிச்சயமாக முருகப்பெருமானுக்கு இந்த பஞ்சாமிர்தத்தை நைவேத்தியம் செய்யுங்கள்.